அன்பு நேயர்களே, இந்த நேர்காணல் பயணத்தில் நாம் நான்காவது கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த நான்காவது கட்டத்தில் நம்முடைய அன்பு சகோதரர் அவர்கள் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள இருப்பது தோர்னக்கல் என்கின்ற பணித்தளம், இன்றைய தெலுங்கானாவில் இருக்கிற அன்றைய ஆந்திர பிரதேசத்தினுடைய அந்த பணித்தளத்தில் அவர்கள் செலவிட்ட ஐந்து ஆண்டு பணிமுறைகளை பற்றி, அதனுடைய விளைவுகளை பற்றி நாம் கேட்கவிருக்கிறோம். சரிதானா? ரைட். நீங்கள் அந்த பணி இடத்திற்கு வந்து இறங்கி போனப்போ அங்கே இருக்கிற சில இன்கன்வீனியன்ஸை பற்றி சொன்னீங்க. அதில் பச்சிலம் குழந்தையையும் ஒரு கர்ப்பவதியாயிருக்கிற மனைவியை வைத்து எப்படி உங்களுடைய ஊழியங்களை நீங்கள் துவங்கி நடத்தினீர்கள், அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் அங்கே போய் சேரும்போது இருபத்தெட்டு வயது. அதனால் இளமை துடிப்பு இருந்தது. எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி ஒரு மிஷினரி அழைப்பு. என்ன சொல்ல, மிஷினரி அழைப்பு மட்டுமல்ல, அந்த கிஃப்டிங் கூட மிஷினரி கிஃப்டிங் தான்.
Praise the Lord.
நாங்கள் ரெண்டு மூணு தடவை அதை வந்து நாங்கள் இவாலுவேட் பண்ணி பார்த்துருக்குறோம் சயின்டிஃபிக்காக. அதனால் எங்களுடைய பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் பயந்த அளவுக்கு எங்களுக்கு உள்ளத்தில் வந்து பயம் இல்லை. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ரொம்ப முக்கியமான காலம். அதை வந்து ரொம்ப கவனமாக வந்து நம்ம பயன்படுத்தணும். என்ன சொல்லுவாங்க, மெட்ராஸை விட்டு தாண்டாதவங்க ஆந்திராவுக்கு போய் ஒரு புதிய கலாச்சாரம், புதிய மக்கள், மக்கள் எங்களுக்கு நிறையா மதிப்பு கொடுத்தாங்க. தமிழ் மிஷினரிகளுடைய கான்ட்ரிபியூஷன் மாத்திரம் இல்லை, எங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டுனால எங்களுக்கு நல்லா மதிப்பு கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நாலாவது வாரம் வந்து என் மகள் சிக்காயிட்டா.
முதல் குழந்தை.
முதல் முறை.
ம்.
ஆஸ்பத்திரி ஒன்றும் கிடையாது டோர்னக்கல்ல. போனேன்னா இருபது கிலோமீட்டர் தள்ளி கம்மம் போனோம். டோர்னக்கல்ல ட்ரெயின் ஓடும், ரிக்ஷா இருக்கும், பஸ்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது. மீசில்ஸ் வந்து பயங்கர டிசென்ட்ரி.
எங்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய ஷாக் ஆயிடுச்சு. நான் படுத்திருந்த கட்டில் பக்கத்தில் வார்த்தைகள் கூட சொல்ல முடியாத அளவுக்கு தேம்பி தேம்பி அழுது ஜெபம் பண்ணேன். ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணல, ஒரு அஞ்சு ஏழு நிமிஷம் ஜெபம் பண்ணியிருப்பேன். ஆண்டவர் ரொம்ப தெளிவாக பேசினார். நீ என்னமாப்பா உன் மகளை ரொம்ப நேசிக்கிற மாதிரி ஜெபம் பண்ணுற, உன்னை விட உன் மகளை வந்து நான் அதிகமாக நேசிக்கிறேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னாரு. எனக்கு அது வந்து எதுக்கு இங்கே வந்தோம் அப்படின்னு ஒரு கேள்விக்கு ஒரு பெரிய பதிலாக இருந்தது.
ம்.
ஆண்டவர் வந்து ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சியை வந்து அதை வந்து எங்கள் வாழ்க்கையில் அனுமதிச்சிருந்தார். அன்னைக்கு தீர்மானம் பண்ணதான் வாழ்க்கையில் தோர்னக்கல்ல இருக்கும்போது என்ன போராட்டங்கள் வந்தாலும் சரி, மக்கள் எவ்வளவு தவறாக எங்களை பேசினாலும் சரி, நாங்கள் இருக்கிற வேண்டிய இடத்துல இருக்கிறோம் என்ற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை வந்தது. அதனால் முதல் ஆறு மாதம் ஆண்டவர் நம்மளை உருவாக்குகின்ற, அழைப்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நேரம்.
ம்.
அதை வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட செலவழிக்கணும்.
ரைட்.
நான் என்ன நினைக்கிறேன், அந்த ஆறு மாதம் வந்து மொழி தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, மக்கள் பேர் தெரியாது. ஆனால் ஒரே ஒருத்தர் தெரியும், அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஆண்டவர். அவரோடு நாம் நேரம் செலவழிக்கணும். அது நாங்கள் படித்த பாடம். ரெண்டாவது பாடம் வந்து அந்த முப்பது வயசு தாண்டும் போது ஒரு பெரிய தாகம் வரும், பாடம் படிக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. டோர்னக்கல் வந்து எழுபத்தி எழுபத்தி ஆறாவது ஆண்டு டோர்னக்கல் ஐஎம்எஸ் ஊழியம் முடிந்த பிறகு நாங்கள் போகிறோம். ஆனால் நாங்கள் பார்த்தது என்னென்னா, அங்கே வந்து பணித்தளத்திலிருந்து தலைவர்களை சரியாக உருவாக்கவில்லை. அது எனக்கு ஒரு பெரிய புதிராக இருந்தது,
ம்.
எப்படி வந்து உருவாக்கலை அப்படின்னு. அங்கே மிஷன் காம்பவுண்டில் கத்தீட்ரல் சர்ச் இருக்குது.
ம்.
அதில் எப்பவுமே மிஷினரிகள் தான் பாஸ்டராக இருந்திருக்கிறாங்க. நாங்கள் போன உடனே என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்த கத்தீட்ரல் பிரஸ்பீட்டர் வந்துட்டார், ஆண்டவர் அழைச்சிட்டு வந்திருக்கிறாருன்னு பேச ஆரம்பித்தாங்க.
<laughs>
அப்போ எனக்கு வந்து மனசில் வந்து கேள்விகள் அடுக்கடுக்காக வர ஆரம்பிச்சது. பதில் இல்லை, பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
அப்போ ரெண்டு நிகழ்வுகள் ஆண்டவர் வந்து அனுமதித்தார். ஒன்று வந்து அங்கே பிஷப் அசரியாவுடைய லைப்ரரி இருந்தது. நிறைய புஸ்தகம் அவங்க அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு நாள் உட்காந்து பார்த்து பார்க்கும்போது டாக்டர் மெகாவரன் எழுதின த பிரிட்ஜஸ் ஆஃப் காட் என்று புக்கு இருந்தது. அந்த புக்கை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் செமினரில் இருக்கும்போது ஒரு ஒன் வீக் வந்து டாக்டர் மெகாவரன் வந்து அங்கே தங்கியிருந்தார். அப்போவுமே அவருக்கு எழுபது வயசு, பேஸ்பால் விளையாடுறது அது செய்கிறது. So he made a great impression. அதனால் அந்த புக்கு வாசிக்க ஆரம்பித்தேன். கரெக்டாக டோர்னக்கல் கான்டெக்ஸ்டுக்கு கடவுளாக அனுப்பின ஒரு புத்தகம்.
ம்.
மிஷின் காம்பவுண்டையும் மிஷின் காம்பவுண்டுடைய ஸ்ட்ரென்த்து வீக்னஸை சொல்கிற ஒரு ஒரு புஸ்தகம். அடுத்தது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், பிரதர் ஜோசப்னு ஒரு லாயர் நாசிரியத்துக்காரர்,
ஆமாம், எஃப்எம்பியில் ஜாயின்.
ஆ எஃப்எம்பிபியில் இன்வால்வ்டு.
ம்.
எஃப்எம்பிபி ஃபீல்டுக்கு போகும்போது நம்ம பாஸ்டர் அங்கே இருக்கிறாரு, ஐயர்வாள் இருக்காங்களே, பார்க்க போகிறோன்ட்டு வந்தார். வரும்போது ரீடிங்ஸ் இன் மிஷினரி ஆந்த்ரபாலஜி அப்படின்னு ஒரு புக்கு கொண்டு வந்திருந்தார். ஆந்த்ரபாலஜி படிக்கவே இல்லை. அன்னைக்கு அவர் வந்து ராத்திரி தங்கியிருந்தார், அவர் தூங்கிட்டு இருந்தார். காலையில் வந்து புறப்பட்டு போகணும். நான் ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் அந்த புத்தகத்தை வாச வாசிட்டு இருந்தேன். அந்த இந்த ரெண்டு புக்கு வந்து என் மனசில் அநேக கேள்விகளை எழுப்பிச்சு. ஏன் இது நடக்கலை, ஏன் லோக்கல் லீடர் இல்லை, பிஷப் அசரியா காலத்தில் நடந்த மூமெண்ட் வந்து செகண்டு தேர்டு ஜெனரேஷனில் என்ன ஆச்சு, ஏன் இப்போ வந்து அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு சொன்ன உடனே இந்த சர்ச் குரோத் சென்டர் ஊழியத்திற்கென்று ஆண்டவர் என்னை ஆயத்தப்படுத்தின நாட்கள். எனக்கு தெரியாது நான் எங்கே போகிறேன் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. நாங்கள் போய் நான் மக்கள் விரும்பின மாதிரி மூணாவது வருஷம் நாங்கள் இருக்கும்போது கத்தீட்ரல் பிரஸ்பீட்டராக அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. நான் பிஷப்கிட்ட போனேன். பிஷப்பு, நாங்கள் வந்து கிராமங்களில் போய் ஊழியம் செய்கிறதுக்காக வந்தேன். இதே மாதிரி பெரிய சபையில் ஊழியம் செய்யணுன்னா நான் திருநெல்வேலி டயசிஸ்லேயே நல்லா பண்ணியிருப்பேன் அப்படின்னு. அவர் என்ன சொன்னார், Vasantharaj, when you are in Dornakal, I am the bishop, you have to obey what I say அப்படின்னார். அமைதியாக இருந்தேன். அந்த இதில் நான் கற்றுக்கொண்ட சில பாடங்கள், என் கூட ஊழியம் செய்யறதுக்காக லால் சிங் லாசரஸ், உங்களுக்கு தெரியுமே தெரியும், அவர் is a real leader of Banjara people.
யா யா லால் சிங் லாசரஸ்.
இப்போ அவர் பிஷப், அவர் பிஷப் லால் சிங் பெரிய மினிஸ்ட்ரி வச்சுருக்கிறாரு.
ம்
அவரும் நானும் வந்து ஒன்றா தான் டயசிஸ் சேர்ந்தோம். நான் வந்து இறங்குறேன், அவர் வந்து பிடிஹெச் முடிச்சுட்டு ஊழியத்துக்கு வந்து வராரு. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான், ஒருவேளை சில மாதங்கள் முன்னும் பின்னாமல் இருக்கலாம்.
ம்
லோக்கல் கல்ச்சரை பற்றி அவர் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தவர்.
ம்
நிறையா பாடங்கள் கற்றுக் கொடுத்தார். அங்கேயும் ஒரு மென்டர், பியர் மென்டர். ரெண்டாவது வந்து எப்படி ஊழியம் செய்கிறதுங்கிறதுக்கு அசரியான்னு ஒருத்தர், ஒரு லேமேன், ஆனால் ஊழியக்காரர், அப்போவுமே ஆக்ஸ்போர்டில் படித்தவர், ஒரு ஷார்ட் கோர்ஸ் எடுத்தவர்.
ஓ ஆ ஓ
அவரை எப்படியோ நான் வந்து சந்தித்தேன். இதை எப்படி டீல் பண்ணணும், அதை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து எனக்கு அற்புதமாக வழிகாட்டினார். அவருடைய ஆலோசனைகளை இன்னும் நான் சில செமினாரில் வந்து, ஆமாம், இந்தியன் இந்தியன் பேச்சுலர், பயங்கர கமிட்டர், ஹை காஸ்ட் கான்வெர்ட்டு, கம்மா கான்வெர்ட்டு அவர் பண்ணார்.
இந்தியன் தானா அவர்? ம் ஓகே. ம்
அதனால் நான் வந்து மிஷினரிகள் கேட்டுக்கொண்டு இருந்தா அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு ஆலோசனை என்னென்னா, மிஷன் ஃபீல்டுக்கு போகும்போது நான் டீச்சர், எனக்கு அனுபவம் இருக்குது, நான் படிச்சிருக்கிறேன், நான் மற்றவங்களுக்காக போதிக்க வந்திருக்கிறேன் என்கிற ஒரு அந்த மனப்பான்மையை எடுத்துடணும். தளர்த்தணும்னு கூட நான் சொல்லலை, எடுத்துடணும். அங்கே வந்து நான் வந்து கற்றுக்கொள்வதற்காக போகிறேன், நான் ஒரு மாணவன்.
ம்
ஏன்னா மனசில் இருக்க வேண்டியது கேள்விகள் தான் இருக்கணுமே தவிர பதில் இருக்கக்கூடாது. ஒருவேளை அவங்க சொல்கிறதே தவறாக இருந்தாலும் சரி, ஏன் சொல்கிறாங்க அதை, இந்த சூழ்நிலையில் அது ஒரு வேளை சரியாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு போனோம். நான் என்ன நினைக்கிறது, ஃபைவ் இயர்ஸ் ஆன பிறகு தான், ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகு தான் அந்த சூழ்நிலையை அறிஞ்சு கொள்ள முடியும், மக்களை அறிஞ்சு கொள்ள முடியும். முக்கியமாக வந்து இந்த சூழ்நிலையிலே இந்த மக்களோடு என்னுடைய பங்கு என்று ஆண்டவர் என்ன நியமித்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள ஆரம்பிப்போம். அதனால் இந்த ஐந்து ஆண்டுகள் எனக்கு ஒருவேளை எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்காட்டாலும் எல்லா நல்ல கேள்விகளும் வேண்டிய கேள்விகளும் என் மனசில் அங்கே இருந்தது.
ஆண்டவருடைய கிருபையினால் கத்தீட்ரல் சபையில் நான் போதகராக இருந்தேன். அங்கே இருந்த நிறுவனத்தின் தலைவர்கள்லாம் கிட்டத்தட்ட என் வயசு.
ம்.
அதனால் ஒரு ஃபேமிலி மாதிரி வளர்ந்துட்டு இருந்தோம். திடீர்னு டைசஸ்லேருந்து எனக்கு திரும்ப வாங்கன்னு ஒரு அழைப்பு வந்துடுச்சு. கூப்பிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அழுதோம். ஆண்டவரே, ட்ரெயினில் போகும்போது நான் மனசில் வந்தது, ஆண்டவரே என்னைய டீ ப்ரொமோட் பண்ணிட்டீர, மிஷினரி பணி, ஆமாம் ஆமாம், மிஷினரி பணியிலிருந்து போதகர் பணிக்கு என்னை இறக்கிட்டீங்களே அப்படின்ட்டு அங்கே போனேன்.
ஓ, மிஷன் ஃபீல்ட்லேருந்து இங்கே வந்துட்டுருக்கீங்க. ம்
போய் எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு அப்போ ஜெயசன் அண்ணன் தான் அதுக்கு ஜெனரல் செக்ரட்டரி போய் கேட்டேன்.
ம் ஐஎம்எஸ்க்கு.
ஆமாம், பிஷப்பு கூப்பிட சொல்லிட்டாங்க அப்படின்ட்டாங்க. எனக்கு புதிராக இருந்தது. பிஷப் ஆஃபீஸில் இருக்க கிளார்க்கு கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். அவர் ஐயா சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு அப்புறம் சொல்லிட்டாரு. ஒரு நாள் ஒரு லே டெலிகிராம் வந்து தான், ஐந்து ஆண்டுகள் முடிந்துட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு திரும்ப கூப்பிடலைன்னா அவர்களுடைய சவம் தான் அங்கே வரும் அப்படின்னு.
ம்.
அது பெரிய ஷாக்கு தான் குடும்பத்தில். அதனால் கூப்பிட்டாங்க. அப்புறம் நான் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, அங்கே வளர்ந்து வந்து வருகின்ற தலைவர்களுக்கு நான் ஒரு தடையாக இருந்திருக்கேன், கத்தீட்ரல் போதகராக, சில கமிட்டி மெம்பராக. அதனால் நான் படித்த பாடம் என்னென்னா, மிஷினரியாக போகிறவங்க நிர்வாகத்தில் எவ்வளவு மினிமம் பங்கு வகிக்க முடியுமோ அப்போந்தான் பங்கு வைக்க முடியும். மக்கள் என்னைய வந்து ஒரு நண்பனாக ஒரு போதகனாக ஏற்றுக்கொள்கிறாங்களே தவிர என்னை ஒரு நிர்வாக நடத்துகிறவராக அங்கே உள்ள லோக்கல் லீடர் வந்து என்னை ஏற்றுக்கொள்ளலை. அப்படி நான் தொடர்ந்து இருந்தேன்னா ஒருவேளை சமந்தான் திரும்பி இருக்கும்.
ஸோ மிஷினரி வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த கற்றுக்கொள்வது என்பது ஒரு வயதோடு நின்று விடுவதில்லை. சில ஆண்டு பணிகளை நிறைவேற்றின பின்பும் நின்று விடுவதில்லை. நம்முடைய மூச்சு ஒடுங்கும் வரைக்கும் கற்றுக்கொண்டே இருக்கிறோம் என்பதை அருமையான சகோதரர் நமக்கு கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக அவர்கள் சொல்ல வந்தது, லோக்கல் லீடர்ஷிப், சுதேச தலைமைத்துவம் எவ்வளவு முக்கியமானது, அது ஏன் இவர்கள் போய் பொறுப்பெடுக்கும் வரைக்கும் உருவாக்கப்படாமல் இருந்தது, அதற்கு பின்பு இவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் மூலமாக அது எப்படி உருவாகி வந்தது, அப்படி உருவாகி வருகிற காலகட்டத்தில் அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்பதற்கு என்னுடைய பிரசன்னம் எப்படி தடையாக இருந்தது என்பது வரைக்கும் சொன்னது மட்டுமல்ல, அது ஏற்ற சமயத்தில் அப்படிப்பட்ட உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் பதிலளிக்காவிட்டால் அந்த லோக்கல் லீடர்ஸ் உருவாவதற்கு நாம் எவ்வளவு பிரயாசப்பட்டோமோ அவர்களே எப்படி திருச்சபையினுடைய வளர்ச்சிக்கும் ஊழியருடைய ஊழியத்திற்கும் எதிராகவே வந்துவிடக்கூடும் என்கிற சூழ்நிலையும் அவர்கள் கோடிட்டு காட்டினார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்களுக்கு வந்த ஆண்டவருடைய அடுத்த கட்ட அழைப்பு என்ன? உன்னுடைய பணி இங்கு ஒரு நிறைவுக்கு வந்திருக்கிறது, உனக்கு அடுத்த கட்ட பணி வைத்திருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்துவதுதான் அந்த தந்தி டெலிகிராஃபினுடைய சாராம்சமாக அமைந்து விட்டது. ஸோ இதுவரையிலும் நாம் சகோதரரோடு பயணித்திருக்கிறோம். இனி அடுத்த கட்ட நிகழ்வுகளுக்கு தேவன் எப்படி அவர்களை நடத்தினார் என்பதை நாம் தொடர்ந்து கேட்கவிருக்கிறோம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரைக்கும் உங்களிடத்திலிருந்து விடுதலை பெறுவது John Kirubakaran, Reverend Vasantharaj Albert. Thank you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.